Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஒரு சூப்பரான ரைஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ கத்திரிக்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கிட்டு பேன் நல்லா சூடேறினதும் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 10-15 மிளகு மட்டும் சேர்த்துட்டு லைட்டாக வந்து எண்ணெயில் வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு பருப்பு நல்லா வறுபட ஆரம்பித்ததும் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 5 மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இல்லைனா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அளந்து நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தேங்காய் ஓரளவுக்கு ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம், நல்லா சூடாகட்டும். இன்னொரு பக்கம் கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாவை இது போல் கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா சேர்த்து பண்ணும்போதும் ரைஸ் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். குட்டி குட்டியாக இருக்கிறதுனால 2 தக்காளி சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி இது போல் நல்லா வதக்குனதுக்கப்புறம் 5 கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நீள நீளமாக வேணும்னாலும் நீங்கள் அப்படி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் இப்போது உப்பு சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். நல்லா கத்திரிக்காய் வெந்து வர வரைக்கும் குக் பண்ணணும். மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அப்பப்போ மூடி ஓப்பன் பண்ணி நம்ம கலந்து கொடுத்துக்கலாம், அடி பிடிக்காத மாதிரி. கத்திரிக்காய் நல்லா வேகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். வதக்கி வச்சுருந்த பொருள் வந்து நல்லா சூடானதும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக இது போல் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காவும் நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வெந்து வந்துருச்சு. அரைச்சி வச்சுருக்கிற இந்த பவுடரை சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் இந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கணும். மசாலெல்லாம் சேர்ந்து நல்லா கத்திரிக்காவோட ஒட்டி பிடிச்சி குக் ஆனதுக்கப்புறம் வடித்து வச்சுருக்கிற சாதத்தை சேர்த்துக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாக சாதத்தை வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் செய்ய போகிற அளவு வந்து பார்த்திங்கன்னா 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து செய்கிறேன். மொத்தமாக இப்போ சாதத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா சாதத்தோடு ஒட்டி பிடிக்கிற அளவுக்கு கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாதத்தோட மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்துருச்சு. பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு ஃபைனலாக கலந்து கொடுத்துட்டோம்னா போதும், ஒரு டேஸ்டியான கத்திரிக்காய் சாதம் ரெடி. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இந்த மாதிரி பவுடர் பண்ணி மசாலா சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஒரு டேஸ்டியான ரெசிபி. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு சாதம்னு தனியாக கொடுத்து அனுப்புனா சாப்பிட மாட்டாங்க, பிடிக்கவும் பிடிக்காது. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தட், ஆனால் எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். நீங்களும் உங்களோட வீட்டில் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ரெசிபியும் நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.